கண்ணில் வரும் காட்சி எல்லாம்
எத்தனை நம்பர் பஸ்ஸா? ஏதோ டாரஸ் வந்து மோதுற மாதிரி இருக்குதாங்க.
என்னடி அம்மா இது பிரேக்ல லாரி மாரி வந்து மோதுறான். யார் அவன்?
டேய் யாரு வா பாத்து வா தண்ணி பணம் மரமே
ஓரமா ஒதுங்கி வரத்தான ஒத்தி மரமே யார் கண்டே இல்லடா தென்னை மரமே.
பால் வச்சா கத்தி அடி உனக்கு. பிரேக்கில் லாரி வந்து புளியா மட்டம் மோதுற மாதிரி மோதுற.
வாய மூடடா வாய மரமே.
வாய மூடடா வாய மரமே.
ஏய் டேய் கண்ணு தெரியல, முன்ன யாரு இருக்காங்க எவரு இருக்காங்க பாக்குறதுல என்ன பல பல பல.
ஆ பலே பலே பலே.
டேய் அறிவு இல்லடா உனக்கு. ஒரு பெண்கள் தான் குனிஞ்சு தலை நிமிராத நடந்து வராங்கன்னு தெரியுது. ஆம்பளை தானே நெஞ்சு நிமிர்ந்து தானே நடந்து வரேன். முன்ன யாரு இருக்குன்னு தெரியுது இல்ல?
Oh my God! அடடா, எத்தனையோ பெண்களை எல்லாம் பார்த்திருக்கிறேன். உன்னை போன்ற அழகான பெண்ணை நான் இதுவரை கண்டதே கிடையாது பாயி.
ஐயோ
ஆஹா பெண்ணே, உன்னை பார்த்த உடனே உன் மீது எனக்கு ஆசை அதிகமாகிவிட்டது. என்னை கட்டிப்பிடித்து ஒரே ஒரு முத்தம் மாமான்னு கூப்பிடு.
ஏய் யார் மாமா?
லவ்.
தென்னங்கட்டை பிடிச்சு போடும் மாமாவா மாமா?
ஏய், என்ன நகராட்சியில் வேலை செய்யுது என்ன?
ஏய் என்ன?
தென்னங்காட்டுல ஏன் கேக்குற? கட்டிப்பிடிச்சு ஒரே ஒரு முத்தம் மாமா சொல்லு.
ஏய் நான் யார் எவருன்னு தெரியாத பேசிக்கொண்டு இருக்கிறேன்.
Who are you?
வாரி வா, நான் யார் தெரியுமா?
Who are you? யாரு?
டேய் என் நாட்டு இளவரசி இருக்கிறாங்களே அவங்களுடைய தோழி நான்.
விஷயம் தெரியாது இருக்கிறாங்க அவங்க. இளவச்சம்மாங்க கணேசன் ஆயிட்டாங்க.
டேய் அப்படி தவறா பேசாதீங்க.
கடவுளா பார்த்து நாங்க ரெண்டு பேருக்கும் கணேசன் கொடுத்துக்கிறாரு.
என்னுடைய அம்மா உள்ள பூஜை செய்து கொண்டு இருக்கிறாங்க. அவங்க எப்படி இருக்கிறாங்களோ அது போலதான் நான் இருக்க முடியும்.
உங்க அம்மா உள்ள பூஜை செஞ்சுங்கிறாங்க, எங்க ஐயாவும் கூட சேர்ந்து பூஜை செஞ்சுக்கிறாங்க.
நான் ஆமா ஆமா.
நம்ம ரெண்டு பேரும் இங்க பூஜை செய்வோம்.
மேல கையெடு.
என்ன
உள்ள பூஜை செய்து கொண்டாங்க. நான் கணவனை கூட காதல் பண்ணி தான் என்ன நினைப்பாங்க?
கண்ணவனி ஏன் சொல்ற?
பாக்குறவனை காரி தும்மாட்டாங்க.
உனக்கென பிறந்தவன் நான், எனக்கென பிறந்தவன் நீ. கட்டிப்பிடித்து ஒரே ஒரு முத்தம்.
ஏய் அடி வாங்காத. ஏய் உனக்கு மரியாதை அவ்வளவுதானா பையா?
ஐயாவா?
ஆ என்ன சொன்ன?
அப்படிலாம் சொல்லக்கூடாது கண்ணி. மாமா
ஏய் மாமாக்கு மானா ஒரே ஏத்து
மாமான்னு கூப்பிடு.
என்ன அறிவு இல்ல,
அறிவுலாம் கிடையாது. அதெல்லாம் போய் எவ்வளவு நாள் ஆச்சு?
புத்தி இல்ல, வயத்துக்கு என்னடா சென்ற?
அது போய்க்கும் போட்டேன் தீ துண்டுறேன்.
ஏய் தனி முடிச்சவன எல்லாருமே.
சி மல்லாக்கோட்டை புண்ணாக்கு.
பாருண்ணா, இந்த பாட்டு திரான்னு சொல்லுதுண்ணா. இந்த பாட்டு திரான்னு சொல்லுது.
திராவா?
ஆ
என்ன பார்த்தா திரானா?
டேய் ஆமாடா திரா
ஏய், நான் திரா கிடையாது. நான் மே நான் மேத்தி நீ தே.
மேவா. என்னடா என்னடா
மேலையா? நான் தர்றேன், நான் தர்றேன், நான் தர்றேன் வா.
உன்னை யாரும் கூப்பிடல.
ஏன்? ஏய், கடைசி முறையா கேக்குற, கட்டி பிடிச்சி முத்தம் தர முடியுமா முடியாதா?
ஏவன் ஏவன் யாரு முடியாதுடா, முடியாது.
ஆ, முடியாதுன்னா உன் உன்னை விட்டு போக நான் கிடையாது.
டேய், என்ன வம்பு பண்ற?
இருவரும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். நமக்கான பஞ்சனை தயாராக காத்துக் கொண்டிருக்கிறது.
திருமணமா?
ஆமா.
டேய், நான் பிறந்த நாள் முதலாக ஆம்பளை எப்படி இருப்பாங்கன்னே எனக்கு தெரியவே தெரியாது. ஆமா, ஆம்பளை இது வரைக்கும் பார்த்தது நீ?
இதெல்லாம்
ஆம்பளை
இப்ப நான் யாரு? நான் யாருதான்?
ஆம் ஆம்பளைங்களா நீங்க? ஆம்பளை நீ
காட்டுமா? ஆம்பளன்னு காட்டுட்டுமா? சிங்கம் இல்ல.
சனி பிடிச்சவனே. ஏய், எனக்கு இந்த காதல் கத்திரிக்காய் பிடிக்காது. ஒழுங்கு மரியாதை வந்த வழியே ஓடிடு.
காதல் கத்திரிக்கா?
பிடிக்காது.
காதலிக்க முடியுமா முடியாதா?
முடியாது.
காதலிக்க அடி பத்தி முண்டா பயமொழி தெரியுமா உனக்கு?
முடியாது. என்னடா பெரிய பழமொழி?
முடிய வயசா மொட்டை, துணிய வெட்டா சட்டை, மரத்தை வெட்டா கட்டை, ஆனா காதலிக்க தெரியாதவன் பொட்டை.
மொட்டை, சட்டை, கட்டை. அது வேணா உண்மைதான்.
வாமே, யார் ஒத்துக்கிறாங்க?
நீயே ஒத்துக்கிற பாடுற நீதான்.
வா.
ஏய், உனக்கு மரியாதை அவனதான் வந்தவைய ஓடிப்புடு. எனக்கு இந்த காதல் பிடிக்காத சொன்ன உட்கார்ற.
காதல் ஒருத்தர் விவகாரமே உனக்கு எனக்கு பஞ்சனை தயாராக காத்துக் கொண்டிருக்கிறது.
டேய் பையா,
பஞ்சனையிலே உள்ளிருக்கும் ரோஜாக்களை தூவி வைத்திருந்தால் உன் பொன்னான மேனியில் தைக்கும் என்று முள்ளில்லாத ரோஜாக்களாய் தூவி. வா கருப்பையா, கருப்பையா,
அடா எரும மாட, உன்னதான் சொல்லிங்கிறேன். என்னடா சொல்லிங்கிறேன்?
ஏ பிளாக்கே வா.
நீ என்ன பூப்பா போட்ட நீ தெரியாதா? வழியேற அந்த குருவி பூ பறிச்சான்னு போட்டு வச்சுட்டு பார்த்துருந்தாங்க.
எல்லாத்துக்கும் துட்டு இல்லாத்துக்கு அது வாங்கியாந்து போட்டுக்கலாம்.
எத்தனை சொல்ல தெரியும் நாய?
நான் ஏன் சொல்லு, நான் உனக்கு நன்றி உள்ளவனா இருப்பேன்.
ஐயோ ஐயோ, என்னத்தான் சொல்லி புரிய வைக்கிறது இந்த எருமாடுக்கு?
எருமாடுன்னு சொல்லு, எருமைன்னு சொல்லு. நான் ரொம்ப பொறுமையா இருப்பேன். யார் அதெல்லாம் தலைமை ஊத்துறீங்க?
பாடுற
நான் லவ் பண்ணும்போது தான் இதெல்லாம் குறைக்கும்.
உன் இனத்தை சேர்ந்தவங்க பாடுற, உன் இனத்தை சேர்ந்தவங்க.
யாரு? நாய் நன்றி உள்ள பிரியாணி.
இல்லடா, சனி முடிச்சவனே.
ஆமா, நாய் குளிப்பது ஒரு நல்ல சகுனம்.
அப்படியா?
ஆமா, பேய் வரத்து நாய் கண்ணுக்கு தான் தெரியும்.
அது எங்கடா கொஞ்சம் போகுது நாயே? மரியா பார்த்து கொல்லிக்கிற நாயை கொலிச்சுட்டு தான் இருக்கணும். எனக்கு வழி விடு. நான்
ரெண்டு வார்த்தை பேசணுமா கம்முன்னு இருக்கணும். பல வந்து கத்துனா தொண்டை கட்டி கம்முன்னு இருங்க.
என்னடா உண்டாக்குள்ள எனக்கு போய் போராட்டமாக்குது?
ஒரே ஒரு உமா.
ஏய், முத்தம் மொத்தம்னா கொட்டி கொட்டி விடுவேன்.
ஏய், நாலு அடியில தண்ணி வரும், அது மணல் பூமி.
ஏய்
நாற்பது அடி தோண்டாதான் தண்ணி வரும், அது செங்கட்டு பூமி. ஆனா நீ பாரு, உங்க ஆத்தா வெக்குன்னு உனக்கு தோட்டம்
தோட்டா ஆ வெப்படா அருமையா.
வைக்கிற. வர முடியுமா முடியாதா?
முடியாது முடியாது.
வர.
தோட்டம் வச்சா தண்ணி வந்துருமா? தோட்டம் வச்சா தண்ணி வந்துருமா?
அது வைக்கிறவங்களை பொறுத்துக்குது. சில பேர் வச்சா வெறும் பாறை தான் வரும்.
முதல்ல அவங்களுக்கு பேட்டா கொடுக்கணும், அப்புறம் தோட்டம் வைப்பாங்களே.
பேட்டா.
ஏன் தோட்டம் வைக்கிறது கூட கூட மாதிரியா பாரு.
ஏய், வர முடியுமா முடியாதா?
முடியாது முடியாது.
வர. ஆஹா, என்ன அழகு, என்ன அழகு பெண்ணே, உன் கண்ணழகு, கண்ணிலே இருந்து வரும் ஊளை அதை விட அழகு.
தானே முடிச்சவனே.
ஆஹா, உன் கூரான மூக்கு அழகு, மூக்கிலே இருந்து வரும் சளி அதை விட அழகு. உன் வாய் அழகு. ஏய், கூலி போறியா என்ன? வாயிலே இருந்து வரும் வாசனை எப்பா அறுபது ரூபாய் அதை விட அழகு.
கண்ணா முடிஞ்சிச்சா வசனா? உன் துட்டிய உன் இடை அதை விட அழகு.
ஆமா,
இடையிலிருந்து
டேய், உனக்கு மரியாதை கெடுத்துக்குவா.
இடையில் இருந்து வரும்.
என்னடா
உன் நடையும் அழகு, இடையிலிருந்து வரும் நடையும் அழகு.
டேய்
நீ நடக்கும் போது சிலர்களை செதற விடுகிறாய். டனுக்கு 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 நடக்கிற.
நான் பண்ண பாவம் தான் குடும்பமாடா பாவி.
ஏய் நல்லா ஆடுறதானே போய்க்கிறா.
காலையிலேயே இருந்து யார் முகத்துல போயிச்சுன்னு தெரியல. இந்த மாரி இருக்கிற வராம மாட்டின்னு முழிக்கிறான்.
யாருன்னு பார்த்து காலைல நாஸ்டா வாங்கி கொடு அவங்களுக்கு.
யாரு?
இப்ப வந்து வசமா மாட்டீங்க, கட்டி கொடுத்து ஒரே தர முடியாதா?
முடியாது முடியாது
தர அடி குங்கும பூவே கொஞ்சம் புறாவே தங்கமே உன்னை கண்டது நெஞ்சம் பொங்குது தன்னாலே.
முடியாது. ஐயோ பாய் சொன்னா கேள்றா.
புவே புறாவே.
தங்கமே உன்னை கண்டது நெஞ்சம் பொங்குது தன்னாலே. அடி சங்கட பட்டு தடிக பட்டு தலை கையிலே எம்மன பட்டி எக்கம பட்டி என்னமோ செய்யுதடி.
டேய் டோரி டோரி கண்ணா
அடி சந்தன பட்டு தடிக பட்டு தலை கையிலே எம்மன பட்டி எக்கம பட்டி என்னமோ செய்யுதடி. அடி குங்கும பூவே
சனி முடிச்சவனே.
அடி தத்தன தானா சித்திக பாடி மந்திரம் பண்ணாதே என மந்திர தானே மம்பர தானே பாடி.
என்ன இவன் எனக்கு சந்தேகமாக்குது. நான் சொன்ன பாவமா புண்ணியமா சொல்லு நீங்க.
அடி தத்தன தானா அடி தத்தன தானா அடி தத்தன தானா சித்திக பாடி மந்திரம் பண்ணாதே என மந்திர தானே மம்பர தானே படிக்க என்னாது என மந்திர தானே மம்பர தானே படிக்க என்னாது. அடி குங்கும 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 பூவே கொட்டும் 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 ஓஞ்சி போடுறாங்க.
டேய் சொன்னா கேளுடா. தலா
நான் என்ன பஸ் ஸ்டாண்ட்ல வெட்டியா காட்டிக்கிறா?
ஜாட்டை எடுத்து அடிச்சுக்கடா.
ஆ எடுத்து அடிக்கிறா.
ஜாட்டி எடுத்து அடிச்சுக்கோ. ஜாட்டி
என்ன பொம்பளை பேரே பேசுறீங்க?
ஏன் வேற எப்படி பேச சொல்ற? டேய் எதனா பேசுனா என் மாவனே நான் நடக்கிறதே வேற. அப்புறம் பாத்துக்கிறேன்.
அதற்காகத்தான் காத்துக் கொண்டிருக்கிறேன்.
ஐயா ஐயா என்ன என்ன அனுப்பியாக்குறான் அவன்?
Come on come on come on come on.
என்ன வந்து உங்காட்ட மாட்டிக்கணும் நான் முழிக்கிறேன். அவன் வழி விட மாட்டான் பாலுக்குதே.
ஏய்
உங்காட்ட எப்படி தான் நான் தப்பிச்சு வீட்டுக்கு போறது? மாமா ஆனா ஆனா ஒண்ணுமே வர்ணிக்க முடியாது.
ஆ ஏன் என்ன?
ஒரு பொம்பளை இப்படிதான் வர்ணிப்பாங்களா?
What a beautiful lady, புத்தாடை சூடி நேரமாவது பின்னால போல வாடி.
கம்னரா. டேய் கேடி,
ஆ வைக்க போறேன் போல வாடி.
ஏன் வைக்க போறான்? என்னத்துக்குடியாங்க?
என்ன ஏய் அந்த மாதிரி கை வைக்காது, எனக்கு கூட வர வர அந்த மாதிரி ஆகுது.
என்னத்துக்கு வைக்க போறான்டா? நீ ஆல்ரெடி எப்பவே மாறிட்ட. உன்னை நானா மாத்தணும், நானா மாத்தணும்.
ஆல்ரெடி ஆல்ரெடி ஆ உங்களா கூட சேர்ந்த பின்ன என்ன ஆகுது? வாமா அதெல்லாம் பேசல, நாய் வேற கூலி கிடக்குது வா.
அது உன்ன மாதிரி நான் எப்படிதான் இருக்கணும்?
ஐயோ கும்பு சேர்த்துச்சுன்னா வம்பா போடுவான்.
அப்படியா? நம்ம இருவரும் சந்தோஷமா இருக்கணுங்க.
எப்படி
எப்படி தெரியுமா? தந்தானே தானே நன்னா, தந்தானா நானே நன்னா, நான் வந்தேன் வாயே மின்னாலா. உனக்காக ஓரத்திலே உனக்காக காத்திருப்பேன். உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும்.
உனக்கென வாரத்திலே உனக்காக காத்திருந்தேன், உன்னோடு தான் வந்து சேரணும்.
உனக்கான ஓரத்திலே உனக்காக காத்திருப்பேன். உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனாலே என் கண்ணுக்கு முன்னே வந்து நிற்க வேணும். நினைப்பு கொஞ்சம் படுத்தாலோ போகவில்லை உன் சிரிப்பு. நீ இருந்த போது மையா நான் தான் ஒரு பாட்டு எழுதேன்.
யாரா பாட்டு இல்லையா?
நான் கண்ணால் கண்ட பின்னால் மறைகிறேன். பக்கம் வந்தாக்கா அனல் பார்வை ஏனோ பார்க்கிறேன்.
திரும்புறாரு.
நீ இருந்த போது மையா தான் ஒரே பாட்டு எழுது. கண்ணால் கண்டா பின்னால் மறைகிறேன். பக்கம் வந்தாக்கா அனல் பார்வை என்ன பார்க்கிறேன்.
கண்ணுறங்க நேரமில்லா கண்மணிய உன் கனவா கட்டி அணைக்கிறது தலைகளை உன்னிடவா.
போடா போடா பத்து போடா போடா போடா.
கண்ணுறங்க நேரமில்லா கண்மணிய உன் கனவா கட்டி அணைக்கிறது தலைகளை உன்னிடவா. தாய்மறையில் தேடுகின்றேன் பிள்ளை போலே உன்மடியே அன்பாதானே நானும் கேட்கிறேன் நீ தருவேனே சந்தோஷமா
இத போடுங்க. வாத்தியார்ட்ட கொடுத்துக்கிறேன்.
எழுதி பாடுறேன்.
காலையில காலையில.
தாய்மொழியை தேடுகின்ற பிள்ளை போல உண்மை அன்பாதான நானும்.